Welcome Chris Land Promoter. நாகர்கோவிலிருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டரில் ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 5 சென்ட் ரோடு. ஒரு சப் ரோட்டில், தார் போட்ட சப் ரோட்டில் மேற்கு திசையை பார்த்து இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. தெற்கு பக்கமும் 20 அடி பாதை, மண் பாதை, மண் ரோடு அமைஞ்சிருக்கு. ஒரு கார்னர் பிளாட்டாக இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்ம போடக்கூடிய எல்லாமே வீட்டு மனைகள், நல்ல நல்ல பிளாட்டுகளை பார்த்து, விலை குறைஞ்ச பிளாட்டுகளை, ரேட்டு நல்ல விலை குறைஞ்சது பார்த்து நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ நல்லா பாருங்கள். நாகர்கோவிலேருந்து என்ஜிஓ காலனி தாண்டி, கோயில் விளையை தாண்டி, கோயில் விளையிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. தார் ரோடு தான் உங்களுக்கு. ரெண்டு பக்கம் பாதை. ஒரு சதுரமான பிளாட்டு. இது ஒரு பழைய பிளாட்டு. பத்திரம் உடனே பதியும் உங்களுக்கு. பட்டா சிட்டா எல்லாமே கிளியராக இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு ஒரு சென்ட்டுக்கு 4,25,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 4,25,000 ரூபா. ரோட்டு சைடில் ரெண்டு பக்கம் பாதை. வீடு கட்டுறதுக்கு நல்ல ஏற்ற இடம். பெரிய தார் பாதை இருக்குது உங்களுக்கு. பக்கத்துலேயே போஸ்ட் வசதி இருக்குது. பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. இந்த லேண்டு பேக் சைட்லலாம் வீடுகள் கட்டியிருக்காங்க. நமக்கு ஃபஸ்ட்டு பிளாட்டு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வரும்போது இடத்த பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.